Hi friends, welcome to ADADAA kitchen. நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா முட்டை சுக்கா தான் பார்க்க போகிறோம். ரொம்ப சிம்பிளான டிஷ்ஷு. இதுக்கு தேவையான பொருள் ஒரு நாலு பொருள் இருந்தால் போதும், அருமையாக நம்ம செஞ்சு சாப்பிட்றலாம். நாலு முட்டை, கொஞ்சம் பெப்பர்த்தூள், சால்ட். இதை நல்லா அடித்து கலக்கிக்கலாம். எக் பீட்டர் வச்சு நல்லா அடித்து கலக்கிக்கோங்க. இந்த அளவு பீட் பண்ணி எடுத்துக்கோங்க. எடுத்ததுக்கப்புறம் ஒரு பாத்திரத்தில் எண்ணெய் தடவி இந்த முட்டையை நல்லா அவிச்சு எடுத்துக்கலாம். நல்லா ஒரு பாத்திரத்தில் எண்ணெய் தடவி எடுத்தாச்சு. அது கூடவே இந்த நம்ம பீட் பண்ணி வச்சுருந்த முட்டையை சேர்த்துடலாம். இந்த முட்டையை நம்ம இப்போ அவிச்சு எடுத்துக்கலாம். ஒரு பாத்திரத்தில் நல்லா தண்ணி ஹீட் பண்ணதுக்கப்புறம் அந்த முட்டையை தூக்கி நம்ம இது உள்ளே வச்சு ஒரு பத்து நிமிஷம் விட்டுட்டு பார்த்தோம்னா நல்லா அவிஞ்சிருக்கும். முட்டையை எடுத்துக்கலாம். முட்டை சுக்காவுக்கு என்னெல்லாம் தேவைன்னு தாளிக்கிற பொருளை இப்போ பார்த்துடலாம். அடுப்பில் கடாய் வச்சு கடாய் ஹீட் ஆனதுக்கப்புறம் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றணும். எண்ணெய் ஊற்றி எண்ணெய் ஹீட் ஆனதுக்கப்புறம் பட்டை இலை சேர்த்துக்கலாம். பட்டை இலை சேர்த்ததுக்கப்புறம் கொஞ்சமாக சோம்பு சேர்த்துக்கலாம். சோம்பு பட்டை மூணு சே நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயத்தை பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன், சேர்த்துக்கிட்டாச்சு. நல்லா ஃப்ரை பண்ணி விட்டுக்கலாம். வெங்காயம் பொரிஞ்சுக்கிட்டு இருக்கும் போதே கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்தோம்னா கொஞ்சம் சீக்கிரம் வெங்காயம் வதங்கும், அதனால தான் உப்பு சேர்த்துக்கலாம். வெங்காயத்தை நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நல்லா வெங்காயம் வெந்ததுக்கப்புறம் தக்காளி சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா ஒரு கண்ணாடி பதத்துக்கு வெந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி சேர்த்து நல்லா தக்காளி வெந்து வந்ததுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். தக்காளி வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இந்த ஸ்டேஜில் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இந்த ஸ்டேஜில் கொஞ்சமாக நம்ம மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். நான் லைட்டாக தான் சேர்த்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் கொஞ்சம் மசாலாத்தூள், கரம் மசாலா தூள், இது ரெண்டுத்தையும் சேர்த்து நல்லா வதக்கணும். நல்லா மசாலா தூள் போட்டு வதக்குனதுக்கப்புறம் நம்ம கட் பண்ண முட்டையை சேர்த்துக்கலாம். ஆல்ரெடி நம்ம அவிச்சு மு அவிச்சு வச்சுருந்த முட்டையை இப்போ கட் பண்ணி வச்சாச்சு. இப்போ ரெடி பண்ண மசாலாவில் இதை மிக்ஸ் பண்ணி நல்லா பரட்டி விட வேண்டியது தான். சேர்த்தாச்சு. இந்த ஸ்டேஜில் நல்லா பரட்டி விட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வேக விட வேண்டியது தான், அந்த மசாலா இறங்குற அளவுக்கு. நம்மளோட முட்டை சுக்கா அருமையாக வெந்துகிட்டு இருக்கு. உப்பு பத்தாட்டா உப்பு சேர்த்துக்கோங்க. எனக்கு கரெக்டாக இருக்குது உப்பு.
இறக்கிற ஸ்டேஜில் கொஞ்சமாக கொத்தமல்லி தூவி இறக்க வேண்டியதுதான். அருமையான முட்டை சுக்கா ரெடி. செஞ்சு பாருங்கள், டேஸ்ட் எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள்.